சென்டர் தலைவர் சென்டர் ஆ பிரைட்னஸ் கொஞ்சம் போட்டுங்க.
ஆ போடு. தோழருங்கிட்ட வராங்க.
ஹலோ. வரலாற்று சிறப்பு வாய்ந்த கரூர் பரமத்தியில மிக எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கிற தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டு
ஆ ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க. ஆ ஓகே.
வரலாறுகளை விளக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், தலித் விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் மானமிகு மறைந்த ஐயா ஞானசேகரன் அவர்களுடைய அரசியல் வாரிசாக இந்த மண்ணிலே களமாடி கொண்டிருக்கிற தலித் விடுதலை இயக்கத்தினுடைய போர்வால் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவி சசிகுமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற தலித் விடுதலை இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களை, இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கெடுத்து கருத்துரையாற்றி விடைபெற்றிருக்கிற தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில மகளிர் அணி செயலாளர்
போதுமா?
இவ்வளோ ஜூம்லாம் வேணாம், இவ்வளோ ஜூம்.
தலித் நதியா அவர்களை, மாநில இளைஞரணி செயலாளர் என் ஏ கிச்சா அவர்களை, மாநில துணைத் தலைவர் தலித் ராமர் அவர்களை,
ஆ அப்படியே.
எனக்கு முன்னர் உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற தலித் விடுதலை இயக்கத்துடைய மாநில தலைவரும் மூத்த அம்பேத்கரியவாதியுமாக இந்த மண்ணிலே நடமாடி கொண்டிருக்கிற
ஆ அப்படியே
கொஞ்சம் நோட்டு வைப்போமா?
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மூக்குநாயக் அவர்களை,
இங்கிட்டு நோட்டு வைப்போமா?
அண்ணா
ஆ தலை ஒயிட் கலர்ல லைட் ஒரு
இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற மாவி முனியப்பன் அவர்களை,
ஒயிட் கலர்ல ஆ ஒரு மாதிரி தெரியும்.
லைட் இல்லை,
இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு
மைக்ல இருந்து பேசுற மாதிரி முதல்ல ஒரு ஆங்கிள் வச்சிருந்தீங்கல்ல, சூப்பரா இருந்துச்சு.
பல்வேறு அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள், மாநில தலைவர்கள், குறிப்பாக
எப்ப இப்பயா இப்பயா முதல்ல வச்சிருந்தீங்களா மைக்ல இருந்து கரெக்டா அந்த சைடுல வேண்டாங்க.
தோழர் களம் மாநில தலைவர் ராஜகோபால் அவர்களை, திராவிட சமத்துவ கட்சி ஒருங்கிணைப்பாளர் அம்பேத் அண்ணாதுரை
ஆ ரொம்ப ஜூம் பண்ணிருக்கு. இப்படிதான் சொல்ற,
இதா
அவர்களை, பட்டியலின விடுதலை பேரவையுடைய நிறுவன தலைவர் ஆனந்தராஜ் அவர்களை, ஜனநாயக மக்கள் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அசோக் கண்ணன் அவர்களை,
இப்படிதான் சொல்ற, இப்படிதான் சொல்ற. இதுக்கு மைக்குக்கு முன்னாடி ஒயிட் கலர் பேப்பர் ஷீட் ஒட்டி இருக்காங்கல்ல, ஆமா, அது ஒரு மாதிரி தெரியலையா?
அது பார்த்து
லோக் ஜனசக்தியினுடைய கரூர் மாவட்ட தலைவர்
அது கீழே போயிட்டு
அது ஒன்றும் இல்லை.
அன்னூர் முன்னூர் ஆறுமுகம் அவர்களை, ஆதித்தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர்
கொஞ்சம் நாடி வைப்போமா?
அது லைட்டாக நாட்டிக்கோங்க.
நெகட்டிவ் தலைவருடைய
துரையமுதன் அவர்களை, சமூக ஆர்வலர்கள் மணியன் அவர்களை, வி கே மணி அவர்களை, இந்திய கணசங்க ஜன கணசங்கத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா துரைசாமி அவர்களை, தமிழக மக்கள் நல கட்சியினுடைய முன்னணி தலைவர் கோவை கிருஷ்ணன் அவர்களை,
ஆ ஓகே, ரெடியாக இருந்துங்க. ஆன் பண்ண பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணிட்டேன்.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் களம் பொன்னுசாமி அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற என் இனமான உறவுகளே, என் உயிருக்கு நிகரான தமிழ் புலிகளே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன்.
ஆ எல்லாம் கரெக்டாக
தோழர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் மானமிகு ஐயா ஞானசேகரன் அவர்களுக்கு நாளைய தினம் பிறந்த நாள் தினம் அனுசரிக்கப்படுகிற இந்த நேரத்தில் அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக முதற்கண் அவருக்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தினை முதற்கண் உறுத்தாக்கிக் கொள்கிறேன். ஐயா தலித் ஞானசேகரன் அவர்கள் பரந்து விரிந்து களமாடிய பூமி இது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒற்றுமைகளை பறைசாற்றும் விதமாக எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்த பகுதியாக கரூர் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் எடுத்த அந்த தியாகத்தினுடைய விளைச்சல் இன்றைக்கும் சசிகுமார் அவர்கள் மூலமாக, ஐயா மூக்நாயக் அவர்களுடைய மூலமாக இந்த மண்ணில் இன்றைக்கும் வேர் ஊன்றி அது பரவி கொண்டிருக்கிறது, உறுதியாக நின்று கொண்டிருக்கிறது. எனவேதான் அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய சிந்தனையாளர்கள் இந்த மண்ணில் இன்றும் உறுதியாக நெஞ்சுறுதியோடு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாம் களமாட முடிகிறது. எனவே இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒற்றுமைகளை பறைசாற்றிய ஐயா ஞானசேகரன் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக அவர் பெரிதும் ஆசைப்படுகிற அருந்ததியர் மக்களுடைய விடுதலையை முன்னிறுத்தி அந்த விடுதலைக்கான கருவியாக இருக்கிற அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை விலக்கி இன்றைக்கு தலித் விடுதலை இயக்கம் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பான உறவுகளே, இந்த நேரத்தில் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை விலக்கி பேச வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்கிறது? அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உள் இடஒதுக்கீட்டினுடைய சாராம்சம் என்னவாக இருக்கிறது என்பதை எந்த மக்களுக்காக அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறதோ, எந்த மக்கள் பயன்பெற வேண்டும் என்று அந்த சட்டத்தை இயற்றினார்களோ, இன்னும் அந்த மக்களுக்கே இந்த சட்டத்தினுடைய தேவையை, இந்த சட்டத்தினுடைய நோக்கத்தை தெளிவுபடுத்த வேண்டிய நிலையிலே தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் அல்லது இந்திய சாதிய அமைப்பு முறையில் இந்திய சமூக அமைப்பு முறை என்பது சாதிய அமைப்பு முறையாக இருக்கிறது. இந்த சாதிய அமைப்பு முறை என்பது நான்கு வர்ண முறையை இந்த மண்ணிலே உருவாக்கி நான்கு விதமான ஏற்றத்தாழ்வுகளை இந்த மண்ணிலே வேரூன்றச் செய்து அதை பாதுகாக்க நான்காயிரம் சாதிகளை உருவாக்கி, சாதிகளுக்குள் பல உட்சாதிகளை உருவாக்கி, சாதிய அமைப்பு முறையை இறுக்கமாக வைத்துக் கொண்டு இங்கிருக்கிற நான்கு வர்ண முறையை மிக கவனமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதிய அமைப்பு முறை எந்த நிலையிலும் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக அதற்கு ஒரு மத கோட்பாடுகளை உருவாக்கி, அந்த மதத்தை பாதுகாக்கிற கடவுள்களை உருவாக்கி, அந்த கடவுள்களை பாதுகாக்கிற கோயில்களை உருவாக்கி, அந்த கோயில்களை பாதுகாக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்களை உருவாக்கி, இந்த சாதிய அமைப்பு முறையை ஒரு கெட்டித்தட்டி போன ஒரு அமைப்பு முறையாக இன்றைக்கும் இந்த மண்ணிலே நிலவச் செய்வதன் மூலமாக பார்ப்பனியம் வென்றிருக்கிறது. இந்த சாதிய அமைப்பு முறை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த சாதிய அமைப்பு முறையினால் ஏற்றத்தாழ்வுகள் இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட்டு மனிதர்கள் அனைவரும் சமம். இந்திய சமூகத்தில் பிறந்த யாரும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டவர்கள் அல்ல, எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்கிற நிலையை உருவாக்குவதற்கு மானுட சமூகத்திலே அம்பேத்கர், பெரியார், காரல் மார்க்ஸ் போன்ற பல தலைவர்கள் இந்த மண்ணிலே பல போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த சாதிய அமைப்பு முறையினால் நான்கு வர்ண முறையை உருவாக்கிய அந்த அமைப்பு முறையில் எல்லா படிநிலைகளுக்கும் சூத்திரர் என்கிற ஒரு சாதிய அமைப்பு முறையை உருவாக்கி அவர்கள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். நான்கு வர்ணத்திலே கடைக்கோடியிலே இருக்கிற சூத்திரர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சூத்திரர்களுக்கு எந்த உரிமைகளும் கிடையாது என்று சொன்னால், சூத்திரர்கள் அடிமைகள் என்று சொன்னால், அவர்கள் இங்கே தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் அல்ல. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அடிமைகளாக வீழ்த்தப்பட்டிருக்கிற சூத்திரர்கள் என்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களோ ஆதி திராவிடர்களோ அருந்ததியர்களோ அல்ல. மாறாக நாங்களெல்லாம் ஆண்ட சாதியை சார்ந்தவர்கள், நாங்களெல்லாம் உயர்ந்த சாதியை சார்ந்தவர்கள் என்கிற மனப்பான்மை கொண்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை தான் பார்ப்பனியம் சூத்திரர்கள் என்று அடிமைப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நான்கு வர்ண முறையினுடைய அடிப்படையாக இருக்கிறது. எனவே இங்கே சூத்திரர்கள் என்கிற அடிமைகள் என்பவர்கள் இங்கிருக்கிற அமைப்பு முறையின் அடிப்படையிலே பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கல்வி உரிமை கிடையாது. சூத்திரர்களுக்கு கீழே பெண்கள் இருக்க வேண்டும் என்கிற நிலை இருந்தது.
இந்த வர்ண முறையிலே தனியாக பிரித்து வைக்கப்பட்டவர்களாக இருப்பவர்கள் தான் தீண்டத்தகாத சாதிகள் என்கிற ஐந்தாவது வர்ணத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர்களாக, பறையர்களாக, அருந்ததியர்களாக, தீண்டத்தகாதவர்களாக, பட்டியல் சாதிக்காரர்களாக ஐந்தாம் வர்ண முறையாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த நான்கு வர்ண முறையிலே இல்லாமல் ஐந்தாவது வர்ண முறையாக தீண்டத்தகாத சாதிகளாக இங்கு இருக்கிற பட்டியல் சாதிகளை வைத்தார்கள் என்று சொன்னால், இந்த மண்ணிலே குறிப்பாக தமிழகத்திலே பட்டியல் சாதிகளாக இருக்கிற இந்த பிரிவிலே இருக்கிற சாதிகள் எல்லாம் இந்த நான்கு வர்ண முறை என்று அழைக்கப்படுகிற ஒருவனுக்கு கீழே ஒருவன் இருக்க வேண்டும், சூத்திரன் எல்லோருக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்கிற இந்த வர்ண முறையை ஏற்க மறுத்து இந்த நான்கு வர்ண முறை என்று சொல்லுகிற இந்த பார்ப்பனியத்திற்கு எதிராக கடுமையாக போராடியதனால் இந்த நான்கு வர்ண முறையை விட்டு விலக்கி வைக்கப்பட்டவர்களாக இங்கிருக்கிற பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். வரலாற்றின் அடிப்படையிலே தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லுகிற இந்த பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் நான்கு வர்ண முறையை எதிர்த்ததனால் இவர்கள் தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டார்கள். எனவே நான்கு வர்ண முறையை ஏற்க மறுத்தவர்கள் பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் என்பது இந்திய அமைப்பு முறையினுடைய சாதி அமைப்பு முறையாக இருக்கிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக சூத்திரர்களும் தீண்டத்தகாத சாதியை சார்ந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிற பட்டியல் சாதிக்காரர்களும் இந்த நான்கு வர்ணமுறை கோட்பாட்டின் அடிப்படையிலே வீழ்த்தப்பட்டவர்களாக இருந்தார்கள், கேட்பாரற்றவர்களாக இருந்தார்கள், அடிமையாக இருந்தார்கள். கல்வி உரிமை பறிக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு உரிமை பறிக்கப்பட்டது. இந்த நிலையிலே இருக்கிற எல்லா சமுதாயத்தையும் சார்ந்த பெண்கள் ஆண்களுக்கு அடிமைகளாக நிகழ் வீழ்த்தப்பட்டார்கள் என்கிற இந்த வரலாற்றிலே இருந்து நாம் இந்த இடஒதுக்கீட்டை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆக வீழ்த்தப்பட்ட சூத்திரர்களும் எதிர்த்து போராடிய தீண்டத்தகாதவர்களும் இந்த மண்ணில் பார்ப்பனியத்தால் எந்த உரிமைகளையும் நுகர முடியாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இந்த நிலையை இந்திய வரலாற்றில் முதன் முதலாக மாற்றியவர் வடமாநிலத்தில் பிறந்த ஜோதிராவ் பூலே என்கிற ஒரு சாகு தலைவர்களுக்கு முன்பாக சாகு மகாராஜா என்கிற ஒரு மன்னர் ஆளுகிற அந்த மண்ணிலே சூத்திரர்கள் வீழ்த்தப்பட்டு கிடக்கிறார்களே, பஞ்சமர்கள் கேட்பாரற்று கிடக்கிறார்களே, எல்லா வேலை வாய்ப்புகளையும் எல்லா உரிமைகளையும் பார்ப்பனர்கள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த நிலையை மாற்றியமைக்க வேண்டும். எல்லா சாதியை சார்ந்தவர்களும் எல்லா வேலை வாய்ப்புகளையும் பெற வேண்டும், எல்லா உரிமைகளையும் பெற வேண்டும் என்று முதன் முதலாக சிந்தித்து சாகு மகாராஜா என்கிற மன்னன் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்கில சூத்திரர்களுக்கு கல்வியிலே இடமளித்தார், சூத்திரர்களுக்கு வேலை வாய்ப்பிலே இடமளித்தார். இந்த மண்ணிலே அடிமைகளாக வீழ்த்தப்பட்டிருக்கிற பெண்கள் கல்வியை பெற வேண்டும், பெண்கள் வேலை வாய்ப்பிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சாகர் மகாராஜாவிற்கு பிறகு ஜோதிராவ் பூலே, சாவித்திரிபாய் பூலே போன்ற வட இந்தியாவிலே பல தலைவர்கள் உருவாகி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சாதியின் பெயரால் வீழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தீண்டத்தகாத மக்களுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். தமிழகத்திலே தந்தை பெரியார் பிறந்தார். வடமாநிலத்திலே பிறந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரின் சிந்தனையோடும் பெரியார் அம்பேத்கரிய சிந்தனையோடும் ஒன்றி போய் பல போராட்டங்களை முன்னெடுத்ததனுடைய விளைவாக சாகு மகாராஜா உருவாக்கி தந்த இடஒதுக்கீட்டினுடைய நீட்சி தொடர்ச்சியாக இந்திய மண்ணிலே வேர்விட்டு பரவியது. சூத்திரர்களும் பஞ்சமர்களும் கல்வியிலே இடமளிய இடம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கிறார். இதனுடைய நீட்சியாக தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் எடுத்த முன்னெடுப்புகளினுடைய விளைவாக தமிழகத்திலே நீதி கட்சி உருவானது. தென்னிந்திய நல நல உரிமை சங்கமாக உருவாக்கப்பட்டு பின்னாளிலே நீதி கட்சியாக உருவெடுத்து இன்றைக்கும் நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறது அல்லவா? இவையெல்லாம் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டது. இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருக்கலாம் அல்லது நீதி கட்சியாக இருக்கலாம், இவைகளெல்லாம் எதனால் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் தமிழகத்தில் எல்லா உரிமைகளையும் பார்ப்பனர்கள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்வியா பார்ப்பனர்களுக்கு மட்டுமே, வேலை வாய்ப்பா பார்ப்பனர்களுக்கு மட்டுமே, ஆட்சி அதிகாரமா பார்ப்பனர்களுக்கு மட்டுமே, அதிகாரத்தை தீர்மானிக்கிற இடமா பார்ப்பனர்களுக்கு மட்டுமே என்கிற நிலையை மாற்றி அமைப்பதற்காக தென்னிந்திய நலச்சங்கம் என்கிற இயக்கத்தை உருவாக்கி பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு கல்வியிலே இடமளிக்க வேண்டும், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு வேலை வாய்ப்பிலே இடமளிக்க வேண்டும், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு அனைவரையும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்து நீதி கட்சியினுடைய வரலாறு உருவானது. நீதி கட்சி உருவான பிறகுதான் பார்ப்பனர்களுக்கு எதிரான கலகத்தை உருவாக்கி பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லா நிலைகளிலும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கினார்கள். அந்த நீட்சியிலே தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, இங்கிருக்கிற பட்டியல் சாதி மக்களுக்கு இடஒதுக்கீடு என்கிற இந்த இடஒதுக்கீடுடைய சாராம்சம் உருவானது. ஆக இடஒதுக்கீடு என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், அனைவருக்கும் பங்கினை சமமாக்கப்பட வேண்டும், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே, அரசியலிலே முன்னேற வேண்டும். அதற்கு ஒரு கருவியாக இந்த இடஒதுக்கீடு அமையும் என்பதை நோக்கத்தின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடு உருவானது. ஆக இடஒதுக்கீடுடைய சாராம்சம் என்பது அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில தான் ஒரு குறிப்பிட்ட சாதிகள் மாத்திரமே அந்த வாய்ப்புகளை அனுபவித்து விடக் கூடாது. கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கு என்று அனைத்தும் அனைத்து சாதிகளுக்கும் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற லட்சிய நோக்கத்தோடு உயர்ந்த சிந்தனையோடு உருவாக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு. அந்த அடிப்படையில தான் தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறையிலே இருக்கிறது. இந்த இடஒதுக்கீடுக்கு நீண்ட வரலாறு இருக்கிறது. தொடக்கத்தில் முப்பது விழுக்கா விழுக்க இருபத்தைந்து விழுக்காடாக, பதினான்கு விழுக்காடாக இப்படி இடஒதுக்கீடுடைய அந்த நகர்வுகள் என்று உருவாக்கப்பட்டு இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பது விழுக்காடு, மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது விழுக்காடு, பட்டியல் சாதி மக்களுக்கு பதினெட்டு விழுக்காடு, பழங்குடி சாதியினருக்கு ஒரு விழுக்காடு என்று தமிழகத்திலே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறையிலே இருக்கிறது. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. உச்ச நீதிமன்றம் ஐம்பது விழுக்காட்டிற்கு மேலாக இடஒதுக்கீட்டை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன பிறகும் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடை நம்மால் நடைமுறைப்படுத்த முடிகிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய போராட்டம், நீதி கட்சியினுடைய போராட்டம், தந்தை பெரியாருக்கு கிடைத்த வெற்றி என்பது இந்த இடஒதுக்கீட்டினுடைய வரலாறாக இருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிலே இன்றைக்கு பட்டியல் சாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டிலே தான் அருந்ததியர் என்கிற ஒரு சமுதாயத்திற்கு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே கோரிக்கையாக முன்னெடுக்கப்பட்டது. பட்டியல் சாதியிலே இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை ஏன் உருவானது என்று சொன்னால், பார்ப்பனர்களிடத்திலே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை எவ்வாறு உருவெடுத்ததோ, பிற்படுத்தப்பட்டவர்களிடத்திலே இருந்து மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை எவ்வாறு உருவெடுத்ததோ, அதை போலவே பட்டியல் சாதி மக்களிலே இருக்கிற பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடிலே அருந்ததியருக்கு ஆறு விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலம் உருவானது, முன்னெடுக்கப்பட்டது. ஏன் இந்த கோரிக்கை? தமிழகத்தில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்களுக்கு, பட்டியல் சாதி சார்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பட்டியல் சாதியிலே இருக்கக்கூடிய சாதிகள் இந்த பதினெட்டு விழுக்காட்டு இடஒதுக்கீடின் அடிப்படையிலே கல்வியிலே வேலை வாய்ப்பிலே பங்கு பெற முடியும் என்பது அந்த இடஒதுக்கீட்டுடைய நோக்கம். ஆனால் வழங்கப்பட்டிருக்கிற பதினெட்டு விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் அந்த சமூகத்தில் இருக்கிற அருந்ததியர் சமுதாயம் அந்த இடஒதுக்கீட்டுடைய பலனை அடைய முடியவில்லை. அந்த சமூகத்தில் ஏற்கனவே கல்வி பெற்றிருக்கிற, அந்த சமூகத்தில் ஏற்கனவே அரசியல் விழிப்புணர்வை பெற்றிருக்கிற, ஏற்கனவே வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிற இதர பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் இந்த இடஒதுக்கீட்டுடைய பலனை அருந்ததியர் மக்கள் அனுபவிக்க முடியாமல் தடுக்கக்கூடிய வாய்ப்பின் அடிப்படையிலே இவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை நுகர முடியவில்லை. ஒரு அலுவலகத்தில் நூறு நூறு பேரை வேலைக்கு தேர்வு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதில் பதினெட்டு பேர் பட்டியல் சாதிக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பது இடஒதுக்கீட்டுடைய நோக்கம். பதினெட்டு பேரிலே பட்டியல் சாதி யார்? இங்க இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள், இங்க இருக்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இங்க இருக்கிற அருந்ததியர்கள், புதிரை வண்ணார்கள், இந்த பட்டியலில் இருக்கிற குறவர்கள் என்று ஐந்து வகைகளாக சுருக்கி பார்க்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பிலே இந்த பதினெட்டு விழுக்காட்டின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை எடுத்துக்கொள்ளலாம் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் அந்த பதினெட்டு விழுக்காட்டிலே புதிரை வண்ணாரால் இந்த இடஒதுக்கீட்டை நுகர முடியவில்லை. அந்த பதினெட்டு விழுக்காட்டிலே குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களால் இந்த இடஒதுக்கீட்டை நுகர முடியவில்லை. அந்த பதினெட்டு விழுக்காட்டிலே சக்கிலியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை நுகர முடியவில்லை. ஏன் நுகர முடியவில்லை என்றால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல எல்லா நிலைகளிலும் மேம்பட்டு நிற்கிற இதர பட்டியல் சாதிக்காரர்களோடு போட்டி போட முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவேதான் போட்டி போட முடியாத எங்களுக்கு இடஒதுக்கீட்டை பிரித்து தாருங்கள், எங்களுக்கான இடஒதுக்கீட்டை உள்ளிட ஒதுக்கீடாக தனியாக தாரை வார்த்து தாருங்கள் என்கிற கோரிக்கை உருவானது. இந்த கோரிக்கை முழுக்க முழுக்க அம்பேத்கருடைய பார்வையிலே, பெரியாரினுடைய பார்வையிலே நூறு விழுக்காடு நியாயமான கோரிக்கை. பட்டியல் சாதியிலே இருக்கிற பதினெட்டு விழுக்காட்டிலே அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை இதர பட்டியல் சாதிக்காரர்களுக்கு எதிரான கோரிக்கை அல்ல. தன்னுடைய பங்கை அனுபவிக்க எனக்கான வாய்ப்பை தாருங்கள், என்னுடைய இயலாத நிலையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு எனக்காக தனியாக பிரித்து தாருங்கள் என்று நியாயமாக வைக்கிற கோரிக்கை. இந்த கோரிக்கையிலே நூறு விழுக்காடு நியாயம் இருக்கிறது. நம்முடைய குடும்பத்திலே மூன்று பிள்ளைகள், நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் நான்கு குழந்தைகளும் நம்முடைய குழந்தைகள் தான், மாற்று கருத்தில்லை. ஆனால் நான்கு குழந்தைகளும் நம்முடைய குழந்தையாக இருந்தாலும் நான்கிலே ஒரு குழந்தை ஊனமாக பிறந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஒரு குழந்தை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான்கு குழந்தைகளும் நம்முடைய குழந்தைகள் என்றாலும் கூட நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற குழந்தைக்கு நாம் முன்னுரிமை வழங்குவதில்லையா? ஊனமாக இருக்கிற குழந்தைக்கு நாம் முன்னுரிமை தருவதில்லையா? அதை போலத்தான் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசியலிலே ஊனமாக இருக்கிற இந்த அருந்ததியர் மக்களுக்கு கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசியலிலே நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற இந்த அருந்ததியர் மக்களுக்கு அவர்களுடைய நலனை கருதி இடஒதுக்கீட்டை தனியாக உள்ளிட ஒதுக்கீடாக தாருங்கள் என்கிற கோரிக்கை நியாயமானது. எப்படி நம்முடைய குழந்தைக்கு நாம் முன்னுரிமை தருகிறோமோ அதை போலவே பட்டியல் சாதியிலே மிகவும் பின்தங்கி இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீட்டை முன்னுரிமை அடிப்படையிலே வழங்குவது நியாயம் என்கிற கோரிக்கை ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலம் அருந்ததியர் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற பல தலைவர்கள், இந்த மேடையில் இருக்கிற இந்த தலித் விடுதலை இயக்கத்துடைய நிறுவன தலைவர் ஐயா ஞானசேகரன் அவர்கள் உள்ளிட்ட எத்தனையோ தலைவர்கள் எண்பதுகளிலே இருந்து இந்த இடஒதுக்கீட்டு கோரிக்கை, உள்ளிடஒதுக்கீட்டு கோரிக்கை எழுச்சி பெற்றது. இந்த இடஒதுக்கீட்டுடைய கோரிக்கை இங்கு இருக்கிற அம்பேத்கரிஸ்டுகளால், இங்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகளால், இங்கு இருக்கிற மார்க்சிஸ்டுகளால் ஏற்கப்பட்டு அருந்ததியர் இயக்கங்களோடு, அருந்ததியர் மக்களோடு களம் கோர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்ததனுடைய விளைவாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு, கலைஞர் அவர்கள் தலைமையிலான அரசு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியர் மக்களுடைய கோரிக்கை நியாயமானது, அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தருவதற்கான எண்ணற்ற காரணங்கள் இருக்கிறது என்கிற அந்த புரிதலின் அடிப்படையில், இந்த மக்களுடைய உணர்வுகளை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையிலான திமுக அரசு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கியது. அது சட்டமாக்கப்பட்டது. போகிற போக்கில் அந்த இடஒதுக்கீட்டை அவர்கள் தரவில்லை.
ஒரு மாதிரி இருக்கு.
அந்த இடஒதுக்கீட்டை தருவதற்கு முன்பாக அருந்ததியர்கள் பட்டியல் சாதி மக்களோடு கல்வியில் வேலைவாய்ப்பில் எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்கள் இந்த பதினெட்டு விழுக்காட்டை எந்த அளவிற்கு நுகர்ந்திருக்கிறார்கள், வேலை வாய்ப்புகளிலே ஏ பி சி டி என்கிற நான்கு பிரிவுகள் இருக்கிறது.
ஆ.
அந்த பிரிவுகளிலே டி என்கிற தூய்மை பணியாளர் பணிபுரிகிற பிரிவுகளிலே தான் ஏறத்தாழ தொண்ணூறு விழுக்காடு இந்த மக்கள் இருக்கிறார்கள். இவர்களால் ஏ பிரிவிலே பி பிரிவிலே வேலை வாய்ப்பை நுகர முடியவில்லை. அதாவது அதிகார தலைமையிலே இருக்கிற அந்த பதவிகளிலே இவர்கள் இடம் பெற முடியவில்லை. எனவே கீழே வீழ்ந்து கிடக்கிற இந்த மக்களை கைதூக்கி விடும் விதமாக வழங்கியதுதான் மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டை சட்டமாக முன்மொழிந்து அவருடைய உடல்நிலை முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நிலையிலும் கூட அன்றைக்கு இருந்த துணை முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கைகளிலே அந்த சட்டத்தை கொடுத்தனுப்பி சட்டத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி இந்த சட்டத்தை தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒருமனதாக சட்டமன்றத்திலே தீர்மானமாக நிறைவேற்றி சட்டமாக்கப்பட்டு அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் சாத்தியமானது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலே அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு பிறகு இந்த சட்டத்தை எதிர்த்து பல குரல்கள் வந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களை பிளவுபடுத்தி விட்டார் கருணாநிதி, பட்டியல் சாதி மக்களுடைய ஒற்றுமையை சிதைத்து விட்டார் கருணாநிதி.